ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். அது வந்து கைண்ட் ஆஃப் ஒரு வித டிரான்ஸ்ஃபர்மேஷன் கூட சொல்லலாம். இத்தனை நாள் அந்த மாதிரி இருந்திருக்க மாட்டாங்க. பட் இந்த வாரம் அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருப்பாங்க. மிதுனத்துக்கு இந்த வாரம் எனர்ஜி வந்து ஒரு தாய்மை எனர்ஜி அதிகமாக இருக்கும். ஸோ இவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு பசங்களை எப்படி வளர்க்கணுன்றது, இல்லை ஃபேமிலியை எப்படி டெவலப் பண்ணணுன்றது, இல்லை தன்னைத்தானே எப்படி டெவலப் பண்ணிக்கணுன்றது, ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி அவங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மன வலிமை, உடல் வலிமை இருக்குன்றதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சில ஆக்ஷன்ஸை வந்து எடுப்பாங்க அவங்க. இந்த டிப்ரெஷன் வந்து அவங்களுக்கு அதிகமாயிட்டு, மன வலி அதிகமாயிட்டு, நைட்டில் தூங்காமல் இந்த விஷயத்துலேருந்து நம்ம வெளியேறணும், அதுக்கு என்ன பண்ணலாம், இல்லை இந்த பிரச்சனையை வந்து நம்ம குட்டியாக எங்கள் பக்கத்தில் ஏதாவது வெக்கேஷன் மாதிரி போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். ஸோ இந்த வாரம் வந்து இவங்க ஏதாவது ஒரு கடல் போயிட்டு, கடல் சார்ந்த இடங்களுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இல்லை கடலில் நீராடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யணும் அப்படின்னு இருக்குது. அந்த மனப்பிதற்றல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ மைண்டு வந்து கான்ஃப்ளிக்ட், அவங்களுக்குள்ளே கான்ஃப்ளிக்ட் ஆகும். ஸோ எது நல்லது எது கெட்டது அப்படின்னு தெரியாமல்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட tarot card reader Sara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு ராசிக்குமே இந்த வாரத்துக்கான எனர்ஜி லெவல் எப்படி இருக்கு, அது பாசிட்டிவா இருந்தா அதை எப்படி நமக்குள்ள தக்க வச்சுக்கிறது, நெகட்டிவா இருந்தா அதை எப்படி ரிலீஸ் பண்றது, ஒவ்வொரு ராசிக்குமான ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன அப்படின்றத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா?
சூப்பர், நல்லா இருக்கும் சிஸ்டர். ஸோ மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மேஷத்துக்கு இந்த வாரம் எனர்ஜி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு விதமான இந்த புதுசாக லவ் பண்ணுறவங்க எப்படி இருப்பாங்க, ஒரு காதல் வயப்பட்டவங்க எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி வந்து ஒரு உற்சாகமாக ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு அந்த அன்பு வந்து அதிகமாக இருக்கும் மனசில். ஸோ அது வந்து குறிப்பிட்ட ஒரு நபர் மேலே அது காதல் அன்பாதான் கிடையாது, மற்ற உயிர்கள் கிட்ட கூட ஒரு அன்பு, அது அன்பே சிவம் அப்படின்ற மாதிரி ஒரு அன்பு அலாதியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு குதூகலமாக உற்சாகமாக ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி அவங்களுக்குள்ளே இருக்கும். அது வந்து கைண்ட் ஆஃப் ஒரு வித டிரான்ஸ்ஃபர்மேஷன் கூட சொல்லலாம். இத்தனை நாள் அந்த மாதிரி இருந்திருக்க மாட்டாங்க. பட் இந்த வாரம் அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருப்பாங்க.
நிச்சயமா இவங்களுடைய எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் மேம்?
ஒரே விஷயம் தான் பண்ணணும், ரொம்ப யாரையும் இன்வால்வ் பண்ணிக்க கூடாது. ஏன்னா இப்படி ஒரு நல்ல எனர்ஜியில் இருக்கும் போது வரவங்க வந்து வரக்கூடிய எல்லாரும் அந்த எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதை ஸ்பாயில் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில பேர் வருவாங்க.
நிறைய பேர் வருவாங்க.
ஸோ அந்த மாதிரி ஸ்பாயில் ஆகாமல் இருக்கணும்னா இவங்க யாராக இருந்தாலும் ஒரு எல்லைக்குட்பட்டு நிறுத்திக்கணும். ரொம்ப யாருக்கிட்டையும் வந்து அட்டாச் ஆகாமல் இருக்கிறது இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கலாம் அவங்க.
நிச்சயமா. இவங்களுக்கான பிராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது, ஸோ இந்த எனர்ஜி இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அப்போ அந்த சந்தோஷமான ஒரு அன்பான ஒரு எனர்ஜி எங்கே வந்து அதை பயன்படுத்தணும்னா அவங்களுடைய வேலை, பணம் சார்ந்த விஷயங்களில் பயன்படுத்தலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எனர்ஜியை அங்கே பாஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான ஒரு பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த எனர்ஜியோட அவங்களுடைய ப்ரொஃபஷ்னலில் ஒரு எக்ஸ்பர்ட் ஆகணும், ஒரு ஸ்கில்ஸை டெவலப் பண்ணணும்னா தாராளமாக இந்த எனர்ஜி அங்கே வந்து அவங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ அது பெஸ்ட்டாக வந்து நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான பரிகாரங்கள் வந்து அவங்க பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா. அடுத்ததா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கும்?
ஸோ ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி வந்து அதாவது ரொம்ப தன்னைத்தானே கட்டி போட்டுக்கிற ஒரு எனர்ஜியாக இருக்கும். நிதானமாக இருக்கலாம், பொறுமையாக இருக்கலாம், வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்ற மாதிரி நின்று வாட்ச் பண்ணலாம், என்ன நடக்குதுன்னு தான் பார்க்கலாம். நிறைய அனலைஸ் பண்ணுவாங்க, அவங்கள சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த அனலிட்டிக்கல் எனர்ஜி தான் அதிகமாக இருக்குது. நிறைய விஷயத்தில் விட்டு கொடுத்து போவாங்க. கொஞ்சம் பாஸ் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜி இருக்குது. கொஞ்சம் பாஸ் பண்ணி அமைதியாக இருப்பாங்க.
கண்டிப்பா. இவங்களுடைய எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
இந்த எனர்ஜியை தக்க வைக்கிறதுக்கு இமோஷ்னலி அவங்க நிறைய விஷயங்கள்லேருந்து கடந்து போகணும். இதுவும் கடந்து போகும், அந்த விஷயங்களுக்குள்ளே அவங்க வந்து வரணும். ஸோ வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், சுகங்கள் இருக்க தான் செய்யும். அங்கேயே ஸ்டக்காகி நின்னா எப்படி, அது ஏன் நடந்ததுன்றதை நம்ம வந்து கேதர் பண்ணலாமே தவிர அங்கேயே ஸ்டக் ஆகிட்டு அதன் கொடுக்குற தாக்கங்களில் இருக்க மாட்டிக்க கூடாது. வெளியேறதுக்கான ப்ராசஸ் பண்ணால் அப்போ இப்போ இருக்கிற அந்த அமைதியான ஒரு எனர்ஜியை தக்க வச்சுக்க முடியும்.
கண்டிப்பா. இவங்களுக்கான பிராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது இந்த சோகமயமாக உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் நிதானமாக இருக்கேன், விட்டு கொடுத்து போகிறேன், பொறுமையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு சோகமாக இருப்பாங்க அவங்களுக்கே தெரியாமல். ஸோ இங்கே வந்து இவங்க சோகமாக இருக்கக்கூடாது. சுற்றி என்ன நடக்குதுன்னு அனலைஸ் பண்ணலாம், எந்த ஒரு விஷயத்துலையும் பங்கெடுத்துக்காமல் நின்று சுற்றி வாட்ச் பண்ணலாமே தவிர அதே வந்து நான் எதுலையுமே பங்கெடுத்துக்கல, எனக்கு கைவிட்டு எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை சோகமாக உட்காரக்கூடாது. ஸோ தலையில் கையை வச்சுட்டு உட்காரக்கூடாது, சோகமாக உட்காரக்கூடாது. ஸோ இந்த விஷயங்களை ப்ராக்டிக்கல் பரிகாரமாக அவங்க மேற்கொள்ளணும்.
கண்டிப்பா. அவங்களுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இருக்கிறத காப்பாற்றிக்கிறதுக்கான ப்ராசஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா. அடுத்ததா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மிதுனத்துக்கு இந்த வாரம் எனர்ஜி வந்து ஒரு தாய்மை எனர்ஜி அதிகமாக இருக்கும். ஸோ இவங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு பசங்களை எப்படி வளர்க்கணுன்றது, இல்லை ஃபேமிலியை எப்படி டெவலப் பண்ணணுன்றது, இல்லை தன்னைத்தானே எப்படி டெவலப் பண்ணிக்கணுன்றது, ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி அவங்களுக்கு வந்து இருக்கும். ஒரு நர்ச்சரிங், அதாவது ஒரு வளர்க்கிற, ஒரு க்ரோ அப் பண்ணுற ஒரு எனர்ஜி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் தன் உடல் மேலேயும் அழகு மேலேயும் அவங்க நிறைய வந்து அக்கறை எடுத்துப்பாங்க. ஸோ ஹெல்த் மேலேயும் அக்கறை எடுத்துப்பாங்க. அந்த ஒரு எனர்ஜியும் இருக்கும்.
கண்டிப்பா. இவங்களுடைய எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும்?
இவங்க வந்து சில கம்யூனிகேஷன்ஸை வந்து உருவாக்கலாம். அதாவது ஒரு புதிய நபர்கள் கிட்ட வந்து பேசுறதுனால சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்து தெரிய வரும். அதாவது யார்கிட்ட பேசினாலும் எந்த மாதிரியான ஒரு கம்யூனிகேஷன் வந்து அவங்க மேற்கொண்டாலும் இந்த வாரத்தில் அது வந்து அவங்களுக்கு ஒரு லேர்னிங் ப்ராசஸாக இருக்கணும். ஸோ அப்போ அந்த லேர்னிங் ப்ராசஸாக இருந்ததுன்னா அதனால் இவங்க லைஃப்பை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான சில பாயிண்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். சில ட்ரிக்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா. இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரமா என்ன மேம் சொல்லலாம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம்ன்ற போது ஆப்வியஸ்லி அது ஸ்பிரிச்சுவல் பரிகாரமாக இவங்க பண்ணலாம். இவங்களுடைய குலதெய்வம் அது வந்து ஆண் தெய்வமாக இருக்கிற பட்சத்தில் ஸோ அவங்கள டெய்லியும் வந்து வழிபடும் போது, இல்லை இவங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழல் வருது, ஒரு சஜஷன் வேணும்னா அந்த தெய்வத்துக்கிட்ட முறையிடும் போது இவங்களுக்கு கரெக்டான ஒரு கைடன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ ஆண் தெய்வம் இல்லை குல தெய்வம் இவங்களை வந்து இந்த வாரம் முழுக்க வழிபடுறது, ஒரு குருவாக வழிபடுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
நிச்சயமா. அடுத்ததா வந்து கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கடகராசிக்கு இவங்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான எனர்ஜி இருக்கும் பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக போல்டாக இருப்பாங்க. இவங்களோட கெப்பாசிட்டி என்னன்றதை இவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துவாங்க. ஸோ இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மன வலிமை, உடல் வலிமை இருக்குன்றதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சில ஆக்ஷன்ஸை வந்து எடுப்பாங்க அவங்க.
நிச்சயமா. இவங்களுடைய எனர்ஜியை அப்படியே தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு இந்த வாரம் வரக்கூடிய வாய்ப்புகளை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், உபயோகப்படுத்திக்கணும். அப்படி உபயோகப்படுத்தும் போது இவங்களுக்கு என்ன கெப்பாசிட்டி பவர் இருக்கோ அதை அவங்க ஷோ அப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வரக்கூடிய வாய்ப்புகளை அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாலே போதும்.
நிச்சயமா. இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரமா என்ன மேம் சொல்லலாம்?
இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம்ன்ற போது எதையுமே வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இவங்க வந்து பார்க்கணும் இந்த வாரம். ஸோ இப்போ நம்ம எடுக்கக்கூடிய ஆக்ஷன் ஃப்யூச்சரில் எப்படி பிரதிபலிக்கும், ஸோ இங்கே இருந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அது வந்து வெளியே உலகத்துக்கு எப்படி எக்ஸ்போஸ் ஆகும், அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து அவங்க கேதர் பண்ணணும். ஸோ அந்த தொலைநோக்கு பார்வையோடு சில ஆக்ஷன்ஸ் எடுத்து வைக்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு இந்த வாரம் ஒரு பெஸ்ட்டான பரிகாரமாக இருக்கும்.
நிச்சயமா. அடுத்ததா சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ சிம்ம ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான எனர்ஜி பார்க்கும்போது இந்த வாரம் வந்து நிறைய இமோஷ்னலி வந்து நிறைய ஆப்ஷன்ஸை தேடுற மாதிரி இருக்கும் இவங்களுக்கு. ஸோ ஒரு செயல் எடுத்துக்கிட்டானா அந்த செயலை, அந்த காரியத்தை இப்படி செய்யலாமா, இல்லை இந்த ரூட்டில் செய்யலாமா, இல்லை ஏதாவது ஒரு பொருள் வாங்க போனால் கூட இது வாங்கலாமா, இந்த பிராண்ட் வாங்கலாமா அப்படின்ற மாதிரி அந்த ஆப்ஷன்ஸை வந்து சூஸ் பண்ணி சூஸ் பண்ணியே அவங்களோட எனர்ஜி வந்து போயிட்டே இருக்கும். அது வந்து எல்லா இடத்துலையும் நல்லதாக இருக்காது. சில இடத்துல வந்து கெட்டதை கூட நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் அந்த இமோஷ்னல் அந்த ஒரு டைலமா வந்து நிறைய அவங்களுக்கு இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸ் சார்ந்து போகிறது அந்த ஒரு எனர்ஜி இருக்கும் அவங்க.
இவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஒன்றே ஒன்று, பழைய கடந்த கால நிகழ்வுகளை வந்து யோசிக்காமல் இருக்கணும். நைட்டில் நல்லா தூங்கணும். என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டிப்ரெஷன் வந்து அவங்களுக்கு அதிகமாயிட்டு, மன வலி அதிகமாயிட்டு நைட்டில் தூங்காமல், ஸோ இந்த விஷயத்துலேருந்து நம்ம வெளியேறணும், அதுக்கு என்ன பண்ணலாம், இல்லை இந்த பிரச்சனையை வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணணும், இல்லை இதனுடைய தாக்கம் நமக்கு இருக்கக்கூடாது, அதுலேருந்து வெளியேறணும், அதை வந்து டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதனால் இதெல்லாம் யோசிக்க வேணாம். ஸோ ஒரு டிப்ரெஷனுக்கு அவங்க டைவர்ஷன் தேட தேவையில்லை, அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் மட்டும் பண்ணணும். ஸோ அதனால் நல்லா தூங்கணும், தேவையில்லாமல் நைட்டில் தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது.
கண்டிப்பா. இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்னென்னா, இவங்களோட மனசுக்கு பிடிச்சவங்க யாராவது இருப்பாங்க. ஸோ மனசுக்கு பிடிச்சவங்களால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னாலும் ஒருத்தவங்க தான் இருக்க மாட்டாங்க வாழ்க்கையில். அதை தவிர்த்து ஃப்ரெண்ட்ஸில் இருப்பாங்க, ரிலேட்டிவ் சைடில் இருப்பாங்க, இல்லை வந்து நம்ம வளர்க்குற பெட்ஸ் இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய ஜீவன்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இவங்களோட மனசுக்கு பிடிச்ச ஜீவராசிகள் கிட்ட இவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த தனிமை, அந்த பெயினை வந்து அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. நைட்டில் நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. ஸோ இது இவங்களுக்கான பரிகாரமாக இருக்கும்.
நிச்சயமா. அடுத்ததா கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ கன்னி ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். கன்னி இந்த வாரம் இவங்களுக்கு எனர்ஜி எப்படி இருக்குன்ற போது, இவங்களுக்கு வந்து சமீப காலத்தில் பண ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, கடன் பிரச்சனை, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது அந்த தீர்வை தேடுறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து அவங்க கையில் எடுப்பாங்க. ஸோ அதை எதை செஞ்சால் அந்த தீர்வு கிடைக்கும் அப்படின்ற அந்த தேடுதலை வந்து முன்னெடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருக்கும்.
கண்டிப்பா. இவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும் மேம்?
ஸோ இவங்க என்ன பண்ணணும்னா வந்து ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை வந்து கையில் எடுக்கணும், ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை பண்ணணும். அது வந்து வேலை ரீதியாக இல்லை உறவுகள் ரீதியாக, ரிலேஷன்ஷிப் சார்ந்து இருக்கட்டும், வேலை சார்ந்து இருக்கட்டும், பணம் சார்ந்து இருக்கட்டும், இல்லை இவங்களுடைய பேஷன் ஆம்பிஷன் சார்ந்து இருக்கட்டும், புதிய விஷயங்களை ஏதாவது கையில் எடுக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து எனக்கு லாஸ் ஆகிடுச்சு, அந்த இழப்பை ஈடு கட்டுறதுக்கு நான் வந்து வேறு எதாவது பண்ணலாமான்னு தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தால் எதுவும் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. பட் இவங்க வேறு விஷயங்களில் ஒரு புதிய ப்ராசஸை வந்து கையில் எடுத்தாங்கன்னா, ஆல்ரெடி இவங்களுக்கு அதற்கான ஒரு நாலேஜ் இருக்கும், அந்த ப்ராசஸ் கையில் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து அவங்க ரிலீஸ் ஆகிடலாம்.
நிச்சயமா. இவங்களுடைய ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம் இந்த வாரத்துக்கானது?
ஏதாவது குட்டியாக எங்கள் பக்கத்தில் ஏதாவது வெக்கேஷன் மாதிரி போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். செலவாயிடும் அப்படின்னு பயப்படாமல், எவ்வளோ லாஸ் சந்திச்சிட்டாங்க, பட் கொஞ்சம் செலவில் இவங்க ஏதாவது ஒரு வெக்கேஷன் மாதிரி ட்ராவல் மாதிரி போயிட்டு வர்றாங்க அப்படின்னும் போது அந்த பயணங்கள் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தெளிவோ இல்லை மிகப்பெரிய ஒரு ஆக்டிவ் எனர்ஜியோ அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் இந்த பரிகாரத்தை அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா. அடுத்ததா துலாம் ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். துலாம் ராசிக்கு இந்த வாரம் எனர்ஜி எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ரொம்ப லவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். அவங்களுடைய பார்ட்னர் சார்ந்து தான் அவங்களுடைய அந்த இமோஷ்னல் ஃபீலிங்ஸ், அவங்களுடைய எனர்ஜி வைப்ரேஷன் எல்லாமே இருக்கும். ஸோ தன் பார்ட்னரோட சந்தோஷமாக இருக்கணும், மனசு விட்டு பேசணும், அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அவங்களும் அவங்க மனசில் இருக்க நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும். அந்த லவ் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்கும். ரிலேஷன்ஷிப் சார்ந்த லவ் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு இருக்கு.
கண்டிப்பா. இவங்களுடைய எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
தேவையில்லாத அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் இவங்க செய்யக்கூடாது. அதாவது அவங்க பார்ட்னருக்கு எதுவும் தெரியப்படுத்தாமல் அவங்களுக்கு பார்ட்னருக்கு அதிர்ச்சி தரக்கூடிய அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள், மாற்றங்களை கொண்டு வரக்கூடாது. இவங்களுக்கும் இவங்களோட லைஃப்பில் இந்த வாரம் எதுவும் அன்எக்ஸ்பெக்டடாக நடக்குதுன்னா அதை வந்து பெருசாக அவங்க மைண்டில் ஏற்றிக்க கூடாது, அதுலேருந்து கடந்து போயிடணும்.
கண்டிப்பா. இவங்களுடைய ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இந்த வாரம் வந்து இவங்க ஏதாவது ஒரு கடல் போயிட்டு, கடல் சார்ந்த இடங்களுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இல்லை கடலில் நீராடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யணும் அப்படின்னு இருக்குது. ஸோ கடலில் அந்த உப்பு நீரில் வந்து குளிக்கும் போது இவங்க ஃபுல்லாக கிளென்ஸ் ஆவாங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கிளென்ஸ் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வைப்ரேஷன் கிடைக்கும். அப்போது அந்த வைப்ரேஷனோட இந்த ப்ராசஸ் அவங்க பண்ணும் போது அது இன்னும் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கடலில் வந்து ஒரு பாத் எடுக்கிறது நல்லது.
நிச்சயமா. அடுத்ததா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். விருச்சிகம் இந்த வாரம் எனர்ஜி வந்து பார்க்கும்போது தனியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அண்ட் வந்து தனக்கான தேவையை தானே பூர்த்தி செஞ்சுக்கணும்னு பார்ப்பாங்க. ஸோ நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மளுக்கு தேவையான விஷயங்களை பண்ணிக்கிறோம், நம்ம வந்து பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றோம், நம்ம வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் அவங்களோட எனர்ஜி வந்து மூவ் ஃபார்வர்ட் ஆகும்.
கண்டிப்பா. இவங்களுடைய எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
அப்பப்போ சில நபர்களோட கொலாபரேஷன் தேவை அப்படின்னு இருக்குது. ரொம்ப தனிமையாக இருந்தாலும் அது போர் அடிச்சிடும். ஸோ அப்பப்போ கொலாபரேஷன் வந்து பண்ணுறது நல்லாயிருக்கும். அதுவும் எஸ்பெஷலி வேலை ரீதியான கொலாபரேஷன் அண்ட் வந்து வேறு ஏதாவது ப்ராஜெக்ட் ஏதாவது செய்கிறாங்கன்னா அந்த ஒரு கொலாபரேஷன், அப்போ அது வந்து இந்த எனர்ஜியை போர் அடிக்காமல் வச்சுக்கும்.
கண்டிப்பா. இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம்ன்றது வந்து இந்த தனிமையில் வந்து அவங்க என்ஜாய் பண்ணி அவங்களோட காசை செலவு பண்ணி இல்லை தேவையில்லாத விஷயங்களை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை செய்யாமல் இந்த தனிமையை வந்து அவங்களோட லைஃப்க்கு அந்த பர்பஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைமாக இந்த தனிமை வந்து ஒதுக்கிக்கலாம். அந்த ஐசோலேஷனை யூஸ்ஃபுல்லாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ அவங்களோட லைஃப் பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். அண்ட் இந்த தனிமையில் இருக்கும் போது மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
நிச்சயமா. அடுத்ததா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ தனுசு ராசி இந்த வாரம் எனர்ஜி எப்படி இருக்கும்னா, ஏதாவது புதிய முயற்சி செய்யலாமா, புதுசாக ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போடலாமா, இல்லை ஒரு படிப்புக்கு வந்து ட்ரை பண்ணலாமா, இல்லை புதிய விஷயங்கள் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான யோசனைகள் அதிகமாக இருக்கும். அதற்கான செயல்கள்லையும் கொஞ்சம் ஈடுபடுவாங்க.
நிச்சயமா. இவங்களுக்கான இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கணும், பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் பேசணும், பாசிட்டிவான இடங்களுக்கு போயிட்டு வர்றது கூட நல்லதாக இருக்கும். ஸோ எல்லாமே நம்மளுக்கு வந்து ஃபேவராக இருக்குது, அதனால் நம்ம வந்து செய்கிறது எல்லாமே பாசிட்டிவாக தான் முடியும்னு சொல்லிட்டு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட ஒரு காரியத்தை செய்யும் போது இந்த எனர்ஜி அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
நிச்சயமா. இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது நிறைய ப்ரேயர் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் தான் ஒரு பரிகாரமாக இருக்கும். ஸோ இவங்க என்ன தேவையோ, என்ன விஷயத்தை கையில் எடுக்கிறாங்களோ, இப்போது எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அது நல்லா பெஸ்ட்டாகணும், நல்லா அதில் வந்து எக்ஸ்பர்ட் ஆகணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா இவங்க அதற்கான ப்ரேயர் மேனிஃபெஸ்டேஷன் வந்து பிரபஞ்சத்துக்கிட்டேயும் இவங்க ப்ரே பண்ணலாம், இவங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள்கிட்டையும் ப்ரே பண்ணலாம். ஸோ இந்த ப்ரேயரும் மேனிஃபெஸ்டேஷன் தான் இவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டான பரிகாரமாக இருக்கும்.
நிச்சயமா. அடுத்ததா மகர ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மகரம் இவங்களுக்கான எனர்ஜி பார்க்கும்போது நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து கெட்டது மாதிரி தெரியும், கெட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து நல்லது மாதிரி தெரியும். அந்த மாதிரி வந்து ஒரு மன ரீதியான குழப்பத்தில் மாட்டுவாங்க. கற்பனை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதாவது அபாயகரமான விஷயங்களில் ஈஸியாக டீல் பண்ணிட்டு போகலான்னு நினச்சிருவாங்க. ஸோ சின்ன விஷயத்த வந்து பூதாகரமாக பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அந்த மனப்பிதற்றல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ மைண்டு வந்து கான்ஃப்ளிக்ட் அவங்களுக்குள்ளே கான்ஃப்ளிக்ட் ஆகும். ஸோ எது நல்லது எது கெட்டது அப்படின்னு தெரியாமல்
இவங்களுடைய இந்த நெகட்டிவ் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
சுற்றி இருக்கிறவங்கள அவங்களுடைய பேச்சை வந்து கேட்கக்கூடாது. இவங்களை சுற்றி ஒரு காசிப் வந்திருக்கு அப்படின்னா அதை வந்து கேட்கக்கூடாது. இவங்களும் யாரை பற்றியும் காசிப் பேசக்கூடாது. ஸோ சண்டைக்குரிய நபர்கள் கிட்ட இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. தெரிஞ்சே அவங்கக்கிட்ட பேசுறது, அவங்களோட சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணுறது, அதை எதுவுமே பண்ணாமல் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
நிச்சயமா. இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம்ன்ற போது நம்மளுக்கு இப்போ தான் எல்லாமே முடிஞ்சிருக்கு, நம்மளோட மைண்ட் வந்து கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபஸ்ட்டு நம்பணும். ஸோ இவங்க நம்பாமல் இல்லை இன்னும் முடியல முடியல, அந்த பிரச்சனை முடியல, இன்னும் அந்த ஒரு காசிப்லாம் நம்ம சுற்றி போயிட்டு தான் இருக்குது, அதுக்கு நான் எப்படி பதில் சொல்லணும்னு தெரியல அப்படின்னு அந்த பதில் சொல்லணும்னு நினைக்கிறாங்கன்னா அது வந்து அகைன் அவங்க அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ எல்லாமே நம்மளை விட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம அதுலேருந்து வெளியேறணும், நம்ம வந்து வேறு புதிய விஷயங்களை வந்து யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சிந்தனைகளை வந்து சரி செய்யறதுக்கான முயற்சிகள் பண்ணணும்.
நிச்சயமா. அடுத்ததா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ கும்பம் இவங்களுக்கான கார்ட்ஸ். கும்பம் இந்த வாரம் எனர்ஜி உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது நல்ல ஒரு தலைமை பண்பு வகிக்கக்கூடிய ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ இவங்களை தேடி வரவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன்ஸ், கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க.
இவங்க எந்த ஒரு பொசிஷனில் ப்ரொஃபஷனில் இருந்தாலும் ஸோ அதில் ஒரு பெஸ்ட்டாக வர்றதுக்கான சில முயற்சிகளை அவங்க மேற்கொள்வாங்க.
நிச்சயமா. இவங்களுக்கான இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இவங்க என்ன பண்ணோன்னா, இந்த தலைமை பண்பு, இந்த ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை அது வீட்டிலேருந்தே அவங்க கொண்டு வரணும். வீட்லேயும் அதே மாதிரி இருக்கணும். சில பேர் வெளியில் வேலையில் மற்றவங்க கிட்ட அந்த மாதிரி ரெஸ்பான்சிபிளாக இருப்பாங்க. வீட்டுக்கு போனால் எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வீட்லேயும் அவங்களுடைய குழந்தை சார்ந்து, இல்லை மனைவி இல்லை கணவன் சார்ந்து, அவங்களுடைய பேரண்ட்ஸ் சார்ந்த விஷயங்கள்லாம் அதே மாதிரி ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும்.
நிச்சயமா. இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் போது ஒரு சக்ஸஸ் இந்த வாரம் கிடைக்கிது அப்படின்னா அந்த சக்ஸஸை எல்லாரோட சேர்ந்து அவங்க கொண்டாடணும், ஷேர் பண்ணிக்கணும். இது எனக்கான சக்ஸஸ், ஸோ இதை வந்து நான் மட்டும் தான் வந்து இதை செலிப்ரேட் பண்ணுவேன், மற்றவங்களாம் இதில் வந்து இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னு இல்லாமல் சின்ன சின்ன சந்தோஷங்கள், சின்ன சின்ன சக்ஸஸ் கூட ஃபேமிலி, அவங்களோட ரிலேட்டிவ் இல்லை கம்யூனிட்டி, ஸோ இல்லை அவங்களுடைய கொலீக்ஸ், இவங்களோட சேர்ந்து அதை செலிப்ரேட் பண்ணணும். அது வந்து அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், இன்னும் அதிகப்படியான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும்.
நிச்சயமா. நிறைவா வந்து மீனராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மீன ராசிக்கு இந்த வார எனர்ஜி எப்படி இருக்கும்னா, நிறைய விஷயத்த சேஞ்ச் பண்ணிக்கணும்னு பார்ப்பாங்க த்ரூ அவுட் அவங்களுடைய ஆக்ஷனில். ஸோ நம்ம இந்த செயல்களை மாற்றிக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை மாற்றிக்கலாம். அண்ட் வந்து ஹெல்த் ரீதியாக கூட சில மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. அண்ட் ஸோ அந்த ஃபிசிக், அவங்களுடைய ஃபிசிக்கும் சரி உடல் ரீதியாகவும் சில மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு பார்ப்பாங்க. எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், இப்போ குண்டாக இருக்காங்கன்னா நம்ம வந்து சீக்கிரம் ஸ்லிம் ஆகணும், ஸ்லிம்மாக இருக்காங்கன்னா நம்ம வந்து ஃபிட் ஆகணும், அந்த மாதிரி உடல் ரீதியான மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதற்கான சில செயல்களையும் நடவடிக்கைகளும் எடுப்பாங்க.
நிச்சயமா. இவங்களுக்கான இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
இவங்க என்ன பண்ணணும்னா, தேவையில்லாமல் இந்த நிறைய பேர் சமீபத்தில் அவங்கள ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரேக்கப் நடந்திருக்கலாம், இல்லை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கலாம், யாராவது இவங்களை வந்து காயப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதிலிருந்துலாம் இவங்க வெளியே வரணும். அதெல்லாம் மைண்ட்லேயே வச்சுக்காம அது எல்லாமே டெம்பரவரி, அது எல்லாம் நம்மளுக்கு பெர்மனெண்ட்டாக இருக்க போகிறது இல்லை. ஸோ இந்த டெம்பரரி விஷயத்துக்காக நம்ம ஏன் வந்து இதுலேயே முடங்கி கிடக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அதுலேருந்து வெளியே வந்தால் இந்த மாற்றத்தை அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
கண்டிப்பா. இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது யாரையும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது, உடனே ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா எப்படி வேணாலும் மாறும். ஸோ இவங்களே இப்போ யாராவது தப்பாக ஜட்ஜ் பண்ணியிருக்காங்கன்னா அதை பற்றி ரொம்ப வருத்தப்படக்கூடாது. அதே மாதிரி இவங்களும் டக்குன்னு யாரையும் ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது. ஸோ உடனே அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே வரக்கூடாது. அண்ட் எப்போவுமே அவேக்னிங்காக அவேர்னஸாக இருக்கணும். ஸோ வரக்கூடிய அந்த எந்த செயல் செஞ்சாலும் அதில் என்ன கன்க்ளூஷன் வருது, அதில் என்ன வந்து முடிவுகள் வருது அப்படின்றதுல ரொம்ப அவேராக இருக்கணும்.
நிச்சயமா. மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்குமே இந்த வார எனர்ஜி எப்படி இருக்கு அப்படின்றது, அது பாசிட்டிவா இருந்தா அதை எப்படி தக்க வச்சுக்கணும், நெகட்டிவா இருந்தா அதை எப்படி ரிலீஸ் பண்ணணும், அவங்களுக்கான இந்த வார ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன அப்படின்றத நேயர்களுக்காக நீங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.